அவங்க அவங்க தான் வரோம்.
ஜோடி 12 ரூபா சொல்லுத விலை. சிரமம் போல வாங்கிட்டாங்க. 10-30 குட்டி கிடக்கும். சரி வாங்க அப்படியே பார்ப்போம்.
கொடுத்தா கொடுக்குற போ.
அப்படியே வாங்க. எப்படி இருக்கு வியாபாரம் இன்னைக்கு?
வியாபாரம் இன்னைக்கு நல்லா இருக்கு.
சொல்ல ஒரு தகவல்.
நல்லா அந்த பள்ளிக்கூடத்து லீவுக்கு சூப்பரா விக்கி.
அப்படியா?
ஆமா, இதை 13 ரூபாய்க்கு கேட்காங்க, நான் 14 ரூபாய்க்கு தான் தருவேங்க.
உண்மையை சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க.
ஆட்டுக்காரர் எது பேசுறாங்க, காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்.
ஆ ஆ
9,000 கேட்கானியா? 8 ரூபாய்க்கு கேட்கானியா?
ஆ எவ்வளோனா கொடுப்பீங்க? இது
9 ரூபா கொடுத்துருவான்.
உண்மையில கொடுத்துருவீங்களா?
உண்மையில கொடுத்துருவான்.
ஆட்கள் இருக்காங்க, அப்புறம் நீங்க பொய் சொல்ல கூடாது.
9 ரூபா தான். கொடு கொடு,
அம்பாசமுத்திரத்துல ஒரு குரூப் வந்திருக்காங்க.
வர சொல்லு. 9,000 ரூபா. தென்னாடு சிங்கம் 9,000 சொல்லி
மதிப்பு கூடல,
நல்ல கலரு.
கொடுத்தாரு. சொல்லு
சரியான கலர்னா
சொல்லு.
அவர் சீட்டுல பாப்பாரு, இப்படி குட்டி அவர் கிடையாதும்பாங்க.
ஆமா,
மதிப்பே 10 ரூபா தான் காணுமா?
அந்த ஒரு பிடி பிடிச்சிருப்பாங்க அந்த கடாய்.
ஜோடி 10 ரூபா மதிப்பு காணுமா? குறைஞ்சது 10 ரூபா.
8 ரூபாய் 10 ரூபாய் கொடுத்துருவோம்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கீழ கொடுக்க மாட்டாங்க, வாங்க முடியாது.
சரி, கூட்டம் பயங்கரமா இருக்குண்ணே.
கோட்டம் நல்ல கோட்டம்.
போ, நல்லா கொடுத்தா அடி.
பள்ளிக்கூடத்துல கல்யாணம் காட்சிகள் லீவு எல்லாம் விக்குது.
ஆ சரியான வியாபாரம், சரியான வியாபாரம்.
சரியான வியாபாரம்.
அந்த நம்ம கடாய் பாருங்க, 13 ரூபாய்க்கு தான் வித்துருக்கேன்.
அங்க எடுக்கா
அதை பாருங்க, நல்ல கடாய் 13க்கு அந்த பொட்டு கடாய் போறான்.
எவ்வளவு?
14.
ஜோடி 14? அம்பாசமுத்திரம் தானா? கொஞ்சம் வாங்கியிருக்கேன்னு சொன்னாங்க. அதான் இதுனா ஜோடி 14? ஜோடி 14. நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்கு. நம்ம எட்டயபுரம் ஒரிஜினல் குட்டிகள் வாங்க முடியல, இப்படிதான் வாங்கணும். கொஞ்சம் கொம்புள்ள குட்டிகளா வாங்கணும், கொம்பு இல்லாத குட்டிகள் வாங்கிறாங்க. ஜோடி 14. இந்த குட்டிகள் இன்னைக்கு முடிஞ்ச விலை ஒரு குட்டி 7000 ரூபாய் எல்லாம் சேர்த்து.
14யா?
ஜோடி 14.
தென்னாட்டு சிங்கம்.
தென்னாட்டு சிங்கமா
ஆறு தென்னாட்டு சிங்கம் கோடியா?
லாபம் தானே வாங்கினவங்களுக்கு. நல்லா கொம்புலாம் இருக்கா, நல்லா இருக்கா?
நான் தான்
அப்படியா? எத்தனை குட்டி இருக்கா வேணாச்சியில?
40.
40 குட்டினா எந்த ஊரு?
வேப்பங்குளம் ஒண்ணா.
திருப்பூரா?
ஆமா,
ஓ ஓ ஓ.
இல்ல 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 வருதா?
எத்தனை மணிக்கு வந்தீங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை?
நாங்க 12 மணிக்கு வந்துட்டோம்.
மத்தியானம் 12 மணிக்குண்ணா. எல்லாம் அம்பாசம் திருத்து போதும்.
ஆமா,
நல்ல குட்டிகள், வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள், நீள வாழம் ஜம்முன்னு இருக்கு.
இருக்கு.
ஓகே, எல்லாம் முடிஞ்சிட்டா வியாபாரம்? உங்களோட முடிஞ்சிட்டா? ஃபுல்லா முடிஞ்சிட்டேனா?
முடிஞ்சுச்சு. தென்னாடு சிங்கம் வீடு போடியா.
அப்படியா? என்ன உன் பேரு?
ஆறு தென்னாடு சிங்கம். ஆறு தென்னாட்டு சிங்கம்.
எந்த ஊர் பேரு?
பண்ணாங்குளம்.
எட்டயபுரம் பக்கமா?
கம்பெனி பக்கம், ராம்நாடு பக்கம்.
இங்க இருக்கு ராம்நாடு பக்கம்.
ராமநாடு பக்கமா? ஓகே. ராமநாட்டுலயே பொட்டு குட்டிலாம் கிடக்குறா?
அது குட்டி நம்ம குட்டி, அவங்க கிடையாது.
அப்படியா? அண்ணாச்சி குட்டியா?
ஏய், எங்காட்டிலையும் போட்டு குட்டி கிடக்கியா?
அப்படி சொல்லுங்க.
இதே மாதிரி இருக்க
உங்க நாட்டுல ஃபுல்லா
அம்மா பொட்டாடு வாங்கி கொடுத்துருக்கீங்களா?
உங்க ஏரியாவுல
ராமநாடு ஃபுல்லா செம்மறி மயிலம்பாடிலா கொட்டாடு.
யார் கிடக்கு? நீ வாங்கியா பொட்டாடு குட்டியா?
அங்க மயிலம்பாடி வேணா
அவனை கேள்விப்பட்டு வாழ பாத்துருக்கேன்.
அண்ணாச்சி, மயிலம்பாடி தானே? ராமநாடு, ராமநாடு ஃபுல்லா.
அதுவும் மலம்படி. இது நம்ம எங்க வாத்துல விட்டு
பிளாப்தி குளம் குட்டிகள்னா சூப்பரா இருக்கு. வாங்கினவங்களும் லாபம் தான். நல்ல கொம்பு வந்த குட்டிகள்லாம் நிறைய கிடக்கு. ஒரு குட்டி 7000 ரூபாய். இதுல எவ்வளவு அண்ணாச்சி முடிச்சிருக்கோம் கிடா? இதெல்லாம் எவ்வளவு முடிச்சிருக்கோம்? முடிச்சிட்டா இதெல்லாம்?
இதா இது கிடாய் ஒண்ணு 13,000 இருக்கு.
ஒரு கிடா அவ்வளவுதானா?
ஒரு கிடாய் 13,000.
பக்ரீத்துனா?
இதுக்கு கொஞ்சம் பல்லு விட்ட கிடாய்.
ஓஹோ. இல்ல சிலர் நான் 2 பல்லு 4 பல்லு 6 பல்லு.
இதுல பல்லு விட்ட கிடாய்.
ஓ, பல்லுலாம் இதாயிட்டுனா?
பல்லு விட்ட கிடாய் கறி கடைக்கு போகுது.
Okay okay.
கிடாய் ஒண்ணு 13,000 12,000.
அவ்வளவுதானே? எத்தனை கிலோ கறி இருக்கும் இல்லையா?
இதே ஓட்டுக்கு 17 கிலோ 15 வரும்.
ம் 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 ம். இன்னைக்கு பரவாயில்ல, ஆனா நிறைய கூட்டமெல்லாம் இருக்கு.
கூட்டம் வாங்குற ஆள் ரெண்டு ஆள் தான், வேடிக்கை வாங்குற ஆள் தான் 10 ஆள் வருது.
அப்படியா?
ஆமா ஆமா.
தரதான் தான் மிச்சமா வரேன்.
சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ஆ சரி சரி.
போயிட்டு
போயிட்டு இப்ப ஏடிக்குள்ள போட்டுட்டியா?
லைவ் அப்படியே பார்க்கலாம். நீங்க அந்த செல்லுல பார்க்கலாம். அமெரிக்கால இருந்துட்டு அந்த செல்லுல பாத்துட்டு இருக்கலாம். மயிலம்பாடி எல்லாம் கலப்பு குட்டிகள் எல்லாம்.
நீ ஓடி போயிருவ ரொம்ப சொன்னா. அப்படி பாரு, எல்லாமே வியாபாரம். வண்டி வெளியே போகும். நீ வெளியாடு குறைச்சல. ஆடு வெளியே இழுத்துங்க. ஆடு வெளியே இழுங்க. ஆடு வெளியே இழுங்க சொல்றேன். தெரியாத ஆளு சொல்றேன். வண்டி போவோம்.
ஆடு பல்லு சேர்த்த ஆடுகள். குட்டி கொண்டு வந்திருக்கீங்களா? முடிச்சிட்டா? கொடுக்க மாட்டேன். குட்டி குட்டி குட்டிகள் வாங்க.
அவன் யாருக்குமே ஏமாந்தல, மாப்பாடி ஏமாந்து போயிட்டாங்க. யாருக்குமே ஏமாறல.
குட்டி குட்டிகள் ஆடுகள் எல்லாம் அடகு. எந்த ஊர்ல விளையாட செய்யலாம் தெரியல. எல்லாம் பொடி பொடி குட்டிகள். வாங்க, வந்திருக்க குட்டிகள் எல்லாத்தையும் காமிப்போம். குட்டு குட்டி அண்ணா, எப்படி அண்ணாச்சி வெள்ளை மட்டும்?
12 ரூபா.
ஆ, ஜோடி 12 ரூபாண்ணே.
12 ரூபா.
இதே மாதிரி குட்டிகள் வந்தீங்கன்னா ஜோடி 12 ரூபா சொல்லுதாங்க. மொத்தமா முடிஞ்சுன்னா ஒரு 1000 ரூபா குறைச்சிக்கலாம், 11 ரூபாய்க்கு.
1000 ரூபா குறையும்.
அவ்வளோதானே? 500 ரூபா குறைச்சி கொடுப்பாங்க. ஓகே. எல்லாம் நல்லா பொட்டு குட்டிகள், மதுரை குட்டிகள் எல்லாம் கலர் எல்லாம் கலர் கிடக்கு. எத்தனை கொண்டு வந்தீங்க அண்ணாச்சி இன்னைக்கு?
சுருக்கம் தான். அது 20 20 வட்டி.
கொஞ்சம் தான் கொண்டு வந்தீங்க. 20. 10 வித்துட்டா, மற்ற வித்துச்சு, பரவாயில்ல.
பத்தாச்சு.
ஒரு 10 நிற்கிறேன்.
ஆமாம்.
எப்போ வந்தீங்க? காலையில வந்துட்டீங்களா?
ஆமாங்க, 2 மணிக்கு வந்தோம்.
மத்தியானம் 2 மணிக்குண்ணே. சரி சரி. நீ பரவாயில்லையா?
சரி, பரவாயில்ல கொஞ்சம்.
வியாபாரம் பரவாயில்லை. சரி. ஆ, இதுல எவ்வளோ அண்ணாச்சி ரேட்டு?
வாங்க வாங்க. இது ஒரு 8000, ஒரு குட்டி ஒண்ணு 4000.
உண்மையிலையா?
உண்மையில உண்மையிலேயே தான், உண்மையிலேயே தான்.
ஆ சரி, ரொம்ப குறைச்சலா சொல்றீங்க.
உண்மை இல்லை, அப்படிதான் விக்குது.
சரியான மதிப்பை அப்படியா? எந்த ஊர் வியாபாரி?
கொஞ்சம் பக்கம் நாங்க அருப்புக்கோட்டை பக்கம்.
எந்த ஊர்? அருப்புக்கோட்டைண்ணா. இது எங்க உள்ள குட்டிகள் எல்லாம்?
இது ஒரு அருப்புக்கோட்டையில உள்ள குட்டி.
அங்க உள்ள குட்டி தானா?
அங்க உள்ள
எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்துருக்கு?
31 கொண்டு வந்தோம்.
மொத்தம் எல்லாம் வித்துட்டா?
2 தான் விற்காம இருக்கு.
அப்படியா? எல்லாம் வித்துட்டு.
எல்லாம்
அது எப்படி ஜோடி எவ்வளோன்னு முடிஞ்சு?
7,800 முடிஞ்சிருச்சு.
ஓகே, அவ்வளோதானா? சரி. நல்ல பருங்குட்டிகள், 4 மாச குட்டிகள். ஒரு ஜோடி 14 ரூபா வரும். ஒரு குட்டி 7000 ரூபா அந்த ரேஞ்ச்.
11 மணிக்கு போயிருவேன்.
ஆனா விலை மட்டும் சொல்லுங்களேன்.
சொல்லி என்ன செய்ய, ஒரு வாயில கேட்கணும்.
இல்ல, ஒரு வியாபாரம் இது சுமார் தானே?
இல்ல இல்ல, அதெல்லாம்
மயிலம்பாடியா?
மயிலம்பாடி.
வளர்ப்புக்குன்னு வாங்கும்போது இப்படிதான் வாங்கணும். கொம்பு நல்லா வந்திருக்கு. ஒரு 4 மாசம் குட்டி. ரொம்ப பொடிசா வாங்கிட்டு போனா காப்பாத்தே கஷ்டம். ஓகே, ஜோடி ஒரு 14 ரூபா வருமா? ஜோடி 14 ரூபா வருமா? 15,500. ஜோடி 15 ரூபா சொல்றாங்க. வளர்ப்புக்கு சூப்பர் குட்டிகள். 3 மாசம் 100 நாள் வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்.
அப்படியா? எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க? இங்க லோக்கல் தானா? எட்டையபுரம் பக்கத்துல. அப்படியா?
என்ன நான் பேட்டி கொடுக்க போறேன்.
பொட்டு குட்டிகள் ஜோடி 10 ரூபா 11 ரூபா அந்த சைஸ். இதெல்லாம் மயிலம்பாடி கிடா குட்டிகள். ஆமா, இது எல்லாம் ஆடு, அந்த ஆடு பல்லு சேராத ஆடு. இதெல்லாம் சூப்பர் சூப்பர் கொடி ஆடுகள், வளர்ப்புக்கு ஏற்ற கொடி ஆடுகள். ரெண்டு பொடி குட்டி மயிலம்பாடி எம்முன்னு இருக்கு. ஆனா எந்த ஊர்ல உள்ள அண்ணாச்சி?
கமுதி கமுதி
கமுதி.
கமுதி ராமநாதபுரம் உள்ள ஒரிஜினல் மயிலம்பாடியா?
ஆ, ராமநாதபுரம் தான். ஆமா ஆமா.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
52.
52. எப்படி கொஞ்சம் வித்துருக்கா?
விற்கல, இன்னும் விற்கல.
விற்கல.
விற்கலண்ணா?
விற்கல, இப்பதான் வந்தான்.
மக்கள் வாங்கும் போச்சுல ராமநாதபுரம் மயிலம்பாடி தான் வாங்கணும்.
ம், ராமநாதபுரம்.
ஆமா.
ஆமா.
அதான் 100 நாள் வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்ண்ணா.
ஆமா,
வளர்ப்புக்கு நல்லா வளரும் உண்மையிலே.
நல்லா வளரும், பெருசா கிடாய்.
ஆமா ஆமா, பெருசா வரும்.
பெருசா வரும்.
நல்ல.
எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி ஜோடி?
16 16.
16. 8 8 16 ரூபா சொல்லுதீங்க.
சொல்றோம்.
ஆமா,
அனுசரிச்சு கொடுக்கலாம்.
ஆமா, கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாச்சி?
3 மாசம் குட்டி, 5 மாசம் குட்டி, 6 மாசம் குட்டிங்கிற
3 மாசம், 4 மாசம்,
6 மாதம் குட்டி,
6 மாத குட்டிங்க.
6 மாசம் குட்டி கிடக்கா?
ஆ,
பெருசு இருக்குல்ல.
ஒண்ணு ஒண்ணு கிடக்குறேன்.
15 குட்டி.
15 குட்டி.
கட் பண்ணாம போட்டுருந்தேனே.
லைவ் இது, இது லைவ்.
அது இல்லையா?
நீங்க அப்படியே அந்த செல்ல பாத்துக்கலாம், அப்படியே அமெரிக்கால இருந்து பாத்துக்கலாம்.
ஆ,
அமெரிக்காவிலிருந்து வந்துக்கலாமா?
ஆமா, அப்படியே லைவ்ல பாப்பாங்க வெளிநாட்டுல இருக்கவங்க. வளர்ப்புக்கு எப்படி இருக்கும் இதை பத்தி சொல்லுங்க, அந்த குட்டியை பத்தி சொல்லுங்க ஒரு நிமிஷம்.
போது ஆட்டு வியாபாரி.
குட்டி நல்லா எந்திரிக்கும்னே. பட்டணம் குட்டி, அசல் பட்டணம் குட்டி, ஆந்திரா கடைக்கு பிறந்தது குட்டி புறாம.
ஓ, அந்த ஆந்திரா கடைன்னு சொல்லுவாங்க. அது எந்த கடை அது பேரு?
கிடா ஆந்திராவில் போய் வாங்கிட்டு வந்து ஆட்டுக்கு போடுறது. கிடா ஒன்று 50,000 50,000 அப்படி போய் கிடா வாங்கிட்டு வர்றது.
ஆமா, அது ஒரு ஒரு ரகம் சொல்லுவாங்களே. ஓ, அந்த கடையில உள்ளதுன்னா
ஒரு கிடாய் வந்து கால் வளர்த்தியா இருக்கும் குட்டி, நல்லா கால் வளர்த்தியான குட்டியா இருக்கும். நாட்டாட்டுக்கும் பட்டநாட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. 3 மாதத்துல குட்டியெல்லாம் எந்திரிச்சிருக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
100 நாள் வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும், நல்லா வளரும்.
நல்லா இறை போட்டு வளர்த்த ஜம்முன்னு ஆயிரும்.
ம் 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 ம்.
பூரா வளர்ப்பு கேட்ட குட்டி கிறங்காது, நல்லா இறை போட்டால் நல்லா அடிக்கும்.
வாங்க மச்சான், இப்படிதான் அவங்க நினைச்சு ரொம்ப பொடிஸ் வாங்கிட கூடாது.
ஆமாம், அப்போ இந்த மாதிரி ரொம்ப கட்டாக இருக்கணும். அப்பதான் கிறங்காம இருக்கும்.
பொடிசை வேணா கரைஞ்சிரும்ண்ணா.
பொடிசா இருந்தால் சண்டா இருக்கும்.
3 மாசம் குட்டி, 4 மாசம் குட்டி. எந்த ஊரு கரெக்டா உங்களுக்கு ஊர் சொல்லுங்க.
வேற
பேரையூர், கமுதி பக்கத்தில் பேரையூர், கமுதி வட்டம் பேரையூர்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கம் பேரையூர். வியாபாரிங்களா விவசாயி தான்?
வியாபாரி தானே?
வியாபாரி. சரி, அவங்களுடைய
வியாபாரி தீபாவளி சொன்னா தெரியும்.
அப்படியா? சரி, ரொம்ப நன்றி.
சரி.
சரி.
வாங்க அப்படியே பார்ப்போம். இதெல்லாம் வந்திருக்கு ஆடுகள். கலப்பு கலப்பு குட்டிகள். மயிலம்பாடி எட்டயபுரம் கலப்பு. சரியான பக்ரீத் கிடா ஜம்முன்னு இருக்கு. அண்ணாச்சி யாரு? அண்ணாச்சி உங்களுக்குள்ளதா? தாத்தாக்குள்ளதா? தாத்தா ஒரு நிமிஷம் இந்த கிடா பற்றி சொல்லுங்க. சரியான பக்ரீத் கிடா எவ்வளவு சொல்றீங்க இன்னைக்கு? வாய் பக்கத்துல மைக்.
இந்த கிடாயே
ஆ
55 ரூபா சொல்ற.
ரெண்டு சேர்த்து?
இல்லை இல்லை, ஒண்ணுதான்.
ஒரு கிடா
55 ரூபா
ஆ ஆ
சொல்ற. 45 ரூபா கேள்வி.
பரவாயில்ல.
அது 37 ரூபா சொன்னேன் அந்த கடாயே.
ஆ ஆ ஆ
அது 30 ரூபா கேட்குறாங்க.
ஆட்டுக்காகுமா? ஆட்டு கொண்டு போலாமா?
ஆ ஆ ஆ, ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கு கொண்டு போலாமா? ஆட்டுக்கு தான்.
ஆட்டுக்கு தான் கேட்குறாங்க, கறிக்கு இல்லை.
ஆட்டுக்கு ஆகும், பக்ரீத்துக்கு ஆகும்.
ஆ
எந்த ஊர் வியாபாரி தாத்தா?
கரிசகுளம்.
அரசகுளம்.
ஆமாம்.
ஓகே, சூப்பரா இருக்கு. வந்த தோரணையா இருக்கலாம், ஜம்முன்னு இருக்கு.
ஆ ஆ
சரி தாத்தா, ரொம்ப நன்றி.
சரியா.
ஓகே, ஒரிஜினல் எட்டயபுரம் கிடா. கொம்பு கொம்புல உருவி விட்டுருக்காங்க, பார்க்க பக்காவா இருக்கு. சரி இருக்கா குட்டிகளாக்கா? முடிஞ்சிட்டோம் தம்பி வாங்க. எந்த ஊர்ல உள்ளதுமா குட்டிகள் எல்லாம்?
புளிக்குறிச்சி.
புலிக்குறிச்சி, அருப்புக்கோட்டையா?
அருப்புக்கோட்டை.
எத்தனை கொண்டு வந்தீங்க?
30 கொண்டு வந்தோம்.
வெள்ளாடு வியாபாரம் எது எப்படி இருக்கு?
விளையாட்ட வரோம்.
வெள்ளாடு தானே? எப்படி இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னும் நல்லா இருக்கும், சூட்டாக தான் இருக்கு.
சூட்டா இருக்குண்ணா. எவ்வளோமா சொல்ற விலை?
ஜோடி 18 ரூபா வரும்.
ஜோடி 18 சொல்லுதீங்க, அனுசரிச்சு கொடுக்கலாம்.
15 14 கொடுப்போம்.
15 16னா கொடுத்துருவீங்கண்ணா. எப்படி நல்ல ரகம் தானே? நல்ல வளர்ச்சி எப்படி இருக்கும்?
நல்லா கொடியாடு.
வாய் பக்கத்துல வச்சுக்கா.
நல்லா கொடியாடு. இவ்வளோ உயரத்துக்கு உண்டாகும் கடா.
ஓகே, ஜம்மு.
இவ்வளோ உயரத்துக்கு கடா உண்டாகும்.
அப்படியா?
ஆமா.
இதெல்லாம் யாரு உங்க கூட வந்திருக்கீங்களா?
நம்ம கூட வந்துருக்கு ஆடமுத்து.
தம்பிமார்களா?
ஆமா, தம்பி மாதிரி மச்சான் மாதிரி.
மச்சான்மார்களா? சரி சரி சரிம்மா, ரொம்ப நன்றி. ஏய் நீ தானே வளர்ந்துச்சு ஆளு, ஆளு அடையாளம் தெரியல. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? நீங்க உங்க ரெண்டு பேரும் அடையாளம் மொட்டை முடி வெட்டணும்னு அடையாளம் தெரியல, எதுவும் தெரியல. இது எப்படி அண்ணாச்சி?
விலை பரவாயில்ல, விற்கணும் தான் வரேன்.
அப்படியா?
ஆமாம்.
இது பேசிக்கிட்டு இருக்கீங்களா? முடிஞ்சிட்டா இது?
என்ன முடிஞ்சு.
இந்த இது குட்டி முடிஞ்சிட்டா?
ஆ, 10 ரூபா.
ஜோடி 10 ரூபா. பரவாயில்லையா?
ஆமாம், அதெல்லாம் பரவாயில்ல.
எந்த ஊர் போகுது இது?
இது தஞ்சாவூர். தஞ்சாவூர் போகுது. தஞ்சாவூர்.
தஞ்சாவூர்.
பரவாயில்ல. எத்தனை எண்ணிக்கை இருக்குல்ல?
ஆ?
எத்தனை எண்ணிக்கை இருக்கும் இல்ல?
35 குட்டி. 35 குட்டி.
35னா?
35 குட்டி.
வர்க்கம் எப்படி அண்ணாச்சி? நல்ல வர்க்கம் தானா?
மயிலம்பாடி.
மயிலம்பாடி ஒரிஜினல் தானா?
ஆமா, ஒரிஜினல் ஒரிஜினல் தான்.
நல்ல வளர்ப்புக்கு ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல் தான்.
வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கா?
ஆமா, வளர்ப்பு நல்லா இருக்கும்.
யாரு அண்ணாச்சி தானா?
வருவேன் வருவேன்
அப்படியா?
போட்டாச்சு.
கொட்டாச்சி முடிஞ்சிட்டு.
ஆ,
யாரு அவரு ஆளுங்க?
இந்த இப்படி
அவர் தஞ்சாவூர்காரனாச்சு.
தஞ்சாவூர்காரரா?
நம்ம குட்டி பேச போறோம்.
அப்படியா?
11,000 போட்டாச்சு.
உங்க குட்டி தானா?
ஆ,
எல்லாமே மயிலம்பாடினா?
2300. அப்புறம் மயிலம்பாடி.
தஞ்சாவூர் பக்கத்துல மயிலம்பாடி தான் நல்லா விற்குமோ?
நல்லா ஊற்றுவோம்.
நல்லா வச்சுருவாங்க. அதுக்காக வாங்கிட்டு போறாங்க.
ஆ, நல்லா பார்த்து வளர்ப்பு
வளர்ப்பு எப்படி இருக்கும்? அது நயம் பொருள்.
நல்லா நல்லா நியாயத்துக்காக பொருள். இது கொஞ்சம் கொஞ்சம் பொடி குட்டினா பெரிய குட்டி நல்லா போகும்ல.
நீ எப்படி இருக்கு அண்ணாச்சி? வியாபாரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சுள்ளு இருக்கு.
ஆ
ஒன்னோட வாங்க முடியல.
வெயில்ல நல்லா தீயா இருக்கு.
அப்படியா?
ஆமா, நீங்க எல்லாம் எல்லாத்துக்கும் அவருக்கு சர்பத்து வாங்கி கொடுக்கணும்.
ஏற்கனவே வெயில். அப்படியா? வாங்கி கொடுத்துருவோம்.
இன்னைக்கு தான் பேட்டி எடுக்கிறாரு.
கண்டிப்பா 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 வாங்கி கொடுத்துருவோம்.
இன்னைக்கு பேட்டி எடுக்காது.
தஞ்சாவூர் 20 இது பூரா
பரவாயில்லையா?
ஆமா.
ஆமா.
ரோடு 10 ரூபா.
இப்ப வெள்ளிக்கிழமை மத்தியானமே ஆரம்பிச்சிருந்தேன். கால்
ஆமா, 12 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சு சின்ன அந்நியமா டக்கு டக்குன்னு எந்திரிக்குது.
ஏய், உலகமே பார்த்துட்டு ரயில் ரைப் ஓடிட்டு இருக்கு.
லைவ் லைவ் தப்பா பேசிடக்கூடாது.
அப்புறம் உலகமே பார்த்துட்டு பையன்.
கட் பண்ண முடியாது. அதெல்லாம் கட் பண்ணி போட்டுறேன்.
இது வேற அவர் பேரு.
இருக்கா?
கட் பண்ண முடியாது. சரி போயிட்டாரா? வாங்க அப்படியே பார்ப்போம். சந்தையை முழுசா சுத்தி காமிச்சிருவோம். தம்பி எவ்வளோமா இது?
8 ரூபானே.
8000 ரூபா வாங்கியிருக்கீங்களா?
ஆமா, மேலூர், மதுரை.
எந்த ஊருக்கு? மதுரை மேலூர். பந்தயத்துக்கா?
ஆமா,
உங்க டீம் பேர் என்ன பேரு? உங்க டீம் ஏதாவது?
நம்ம இப்ப டீம் இப்பதான் ரெடி ஆகிட்டு இருக்கு.
அப்படியா?
அடுத்த வருஷம் களம் காண்போம்.
எல்லாம் காண்போம் கண்டிப்பா.
ஆமா, கண்டிப்பா.
எத்தனை குட்டி ரெடி ஆயிட்டு இருக்கு?
மொத்தம் இப்ப 2-3 குட்டி கிடக்கு. அது இது சண்டை தருவாயில இப்ப புதுசா ஆயிட்டு போய்க்கிருக்கு.
முட்டுக்கிடாக்குன்னா பந்தயத்துக்கு ஜப்புன்னு இருக்குமா?
ஆமா,
இது எப்படி பார்த்து வாங்குனீங்க? என்னெல்லாம் பார்க்கணும் பந்தயத்துக்கு? முத்துல
குட்டி நல்லா நெடுவடமா இருக்கணும்னே.
இருக்காது.
நெடுவடம் சத்து பிடிப்பா இருக்கணும். கொம்பு எந்திரிக்குதான்னு பாக்கணும். தலை செட்டு பாக்கணும்.
ஓ, தலை சத்து கண்டிப்பா பார்க்கணும்னா.
ஆமா, தலை செட்டு பாக்கணும்.
எட்டயபுரம் குட்டிகள் எப்படி இருக்கும் முட்டுக்கு?
முட்டுக்கு நல்லா வருமே, வளப்புக்கு நல்லா வரும், முட்டுக்கு நல்லா வரும்.
ஜம்முன்னு இருக்கும்னா.
ஆமா.
உங்க டீம் எந்த ஊரு கரெக்டா?
மேலூர், மேலூர் பக்கத்துல அரட்டாவட்டி.
கரெக்டா வட்டி. மதுரைக்காரங்க நிறைய பேர் வந்திருக்காங்களா
ஆமா, மதுரையில இருந்தே ஆள் நிறைய வர்றது எட்டையாபுரத்துக்கு. குட்டி குட்டி விரும்பி இங்க எடுக்கலாம் நல்ல குட்டிய.
எட்டயபுரத்துக்கு? நல்லா இருக்குண்ணா. எட்டயபுரம் குட்டிகள் பேர் சொல்லுதா?
ஆமா, பேர் சொல்லலாம்.
சரி, ரொம்ப நன்றிமா.
சரி.
Thank you. ஓய் கிடா, நல்ல கிடா. ஓய் சந்தைக்கு வந்து உயரமான கிடா.
அண்ணா கிடா காட்டுங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்க. சரியான உயரம் உயரம். அண்ணாச்சியோட நெஞ்சு எவ்வளவு எடுத்துக்கிறீங்க? 4 ரெடி இருக்கும்ண்ணா. எவ்வளவு சொல்றீங்க?
இத மாதிரி ஒரு 8 கடை இருந்துச்சுண்ணே. இப்ப 2 கடை வந்துட்டு இப்ப கொடுத்தாச்சு. இதான் அங்கனக்குள்ள கட்டி இருக்கு.
முடிஞ்சிட்டா?
50,000 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு.
எத்தனை?
ஒரே கடை 50,000.
ஒரு கிலோ 50,000?
இந்த கடை இப்போ 45,000 சொல்லிக்கிட்டு இருக்கோம். 37,000 ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல.
கிடாக்கள் 50,000க்கு விற்குங்கிறது எட்டயபுரத்துல தான் பார்க்கலாம், தமிழ்நாட்டுல வேற எங்கேயும் பார்க்க முடியாது.
ஆமா, 50,000 ரூபாய்க்கு. ஆமா, 50,000 ரூபாய்க்கு வித்துச்சு. 37,000 ரூபாய்க்கு இப்ப கேட்டாங்க.
இந்த கிடால என்ன ஸ்பெஷல் அண்ணாச்சி இதுல சொல்லுங்களேன் ஸ்பெஷல்?
ஏது ஸ்பெஷல்னு சொன்னா நல்லா வளர்த்தி என்னாச்சு.
உயரம் நீளம்
உயரம் நீளம் அதோட கொம்படி எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, காலு கையெல்லாம் பாருங்க எப்படி.
தோரணா
ஒரு ஆளு பிடிச்சோன்னா இழுத்துட்டு போயிரும்.
தூக்கிட்டு போயிடும்.
ஆமா
வண்டி போட்டு ஓடலாம், சக்கர வண்டி போட்டு ஓடலாம்.
ஆமா ஆமா, அவ்வளோ வளர்த்தி நின்றோம்னா ஒரு ஆளுக்கு நெஞ்சுக்கு மேலதான் நிக்கும்.
வண்டி இருக்கும்னா உடனே அடிச்சாச்சா? அடிக்கலையா? அது அடிச்சது தானே?
இல்ல அடிச்சதுதான், அடிச்சதான். கோயிலுக்கு இப்ப கேட்டுக்கிட்டு இருந்தாங்க திருநெல்வேலி பக்கத்துல.
ஓ
37,000 கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, கொடுக்கல.
ஓ, அந்த நரிக்கிறவர் அவங்க அடியா?
நான் அவங்கதான்.
அவங்க பெரிய பெரிய கடை தான் எடுப்பாங்க போலுக்கிற.
ஆமா, பெரிய பெரிய கடை. ஒரே கடை இப்போ 50,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டேன்.
முடிச்சிட்டு
இப்ப இந்த கடை 37,000 ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல. நுப்பாட்டி வச்சிருக்கேன்.
40 தாண்டினா கொடுப்பீங்களா?
ஆமா ஆமா, 38 ஒரு 40 வந்தா நம்ம அப்படியே கொடுத்துட்றதா.
எதிர்பார்க்கீங்களா?
அவங்க அப்படியே.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி உங்க நீங்க?
நாகலாபுரம், பெரிய நாகலாபுரம், புதூர் பக்கத்துல இருக்கு.
நாகலாபுரம். வியாபாரி தானே விவசாயியா?
நாங்க எல்லாமே தான்.
ரெண்டு உண்டு, வழக்கையும் செய்வீங்க, இது உண்டு.
ஆமா.
இன்னும் எப்படி இருக்கு அண்ணாச்சி சந்தை நிலவரம்? பரவாயில்லையா?
சந்தை கொஞ்சம் பரவாயில்ல, பரவாயில்ல.
வியாபாரம் வியாபாரம் செழிப்பா தான் இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல.
சரி சரி, ரொம்ப நன்றி.
நன்றி.
லைவ் அப்படியே பாத்துக்கலாம் நீங்க. அண்ணா எவ்வளவு அண்ணாச்சி குட்டி?
ஆமாண்ணாச்சி, 13 ரூபா சொல்லுதானச்சி. ஆ, ஜோடி.
ஜோடி. எவ்வளவு கேக்குறாங்க?
கேளு 11 வரைக்கும் கேட்காங்க. 12,500 வந்தால் நாலும் கிடாம முடியும்.
4 கிடா குட்டி தான். எத்தனை மாசம் குட்டி இது?
இதில் அவன் 2.5 மாதம் குட்டி இருக்கணும்.
வளர்ப்புக்கு எப்படி இருக்கும்?
வளர்ப்பு நல்ல குட்டி.
நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கொம்பு வந்திருக்கா லைட்டா?
கொம்பு வந்துட்டு
கொம்பு வந்துட்டு பாலுக்கெல்லாம் கொடுக்க வேண்டாம்,
வேற ஒன்றும் இற மட்டும் வச்சா போதும்.
இற மட்டும் வச்சா போதும்.
ஆமாம் ஆமாம்.
அதான் சூப்பரா இருக்குண்ணே. எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு 10 15 கொண்டு வந்தேன்.
மற்ற எல்லாம் வித்துட்டு பரவாயில்ல, லாபமும் கிடைச்சா ஏதாவது.
இன்னும் 5 கிடக்கு. ஆமாம். நான் வாங்கின விலைக்கு 100 ரூபா கிடைச்சாலும் போட்டு தள்ளி விடும். அப்புறம் ரெண்டா வீட்டுக்கு கொண்டு போக முடியாது இல்லை. அப்புறம் பேட்டை இருக்கு, வண்டி வாடகை இருக்கு.
எந்த ஊர் வியாபாரி என்ன சொன்னீங்க?
நக்கலக்கோட்டை வந்துச்சு.
நக்கலக்கோட்டை.
ஆமாம்
உங்க ஊர் நக்கலக்கோட்டை ஆடுக்கு ஒரு ஃபேமஸ்லாம் இல்லையா?
ஆமாம்.
இது எவ்வளவு சொல்றீங்க?
இது 18 ரூபா சொல்லுதானே.
18.
ஆமாம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்ல?
20 கிலோ வரும். 20 கிலோ வரும்.
20 கிலோ இருக்கும்ண்ணா. இந்த பக்ரீத்துக்கு ஆகுமா?
என்னச்சு?
இப்ப வரக்கூடிய பக்ரீத், அடுத்த மாசம் பக்ரீத்துக்கு ஆகும்.
ஆமாம் இருக்கு. ஆகும்.
எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க?
15 ரூபா வந்தாலும் விட்டுருன்னு பார்க்க.
அப்படியா?
ஆமாம்
15 ரூபா வந்தா கொடுத்துடலாண்ணா.
ஆமாம்.
பரவாயில்ல.
ஆமாம்.
சரி, ரொம்ப நன்றி.
சரிண்ணே.
அண்ணா வாங்கிருக்கீங்களா?
ஆமா.
அண்ணா தென்காசி வியாபாரி.
சரி.
எட்டாயிரத்து வந்திருக்கீங்க?
எட்டாயிரம் சும்மா அப்படி வந்தோம்.
அப்படியா? ஒரு ரவுண்டுண்ணா. அப்ப உங்ககிட்ட எட்டயபுரம் குட்டிகளும் கிடைக்கும்.
கிடைக்கும், நம்ம இங்க வாரம்ல.
அப்படியா? உங்க லோக்கல்ல பர்ச்சேஸ் பண்ணுவீங்கண்ணா?
ம்.
இது எவ்வளோன்னு வாங்குனீங்க இன்னைக்கு?
இது 7200.
7200. அப்ப எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
ம். என்னத்தையும் 10,500 இருந்தா வித்துறேன்டேனே.
கொடுத்துக்கலாம்ண்ணா.
ம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னும் இப்போ இதுல ஒரு 3, ஒரு 6 7 குட்டியே இருக்கு.
இருக்கு. இல்லை, எப்படி இருக்கு அண்ணாச்சி விலைலாம் எப்படி இருக்கு? சந்தை கடுப்பா தான் இருக்குண்ணா.
விலை கிராக்கி தான்.
சரி, ரொம்ப நன்றி.
சரிண்ணே.
வாங்க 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 தம்பி வாங்க, வாங்க வாங்க. மயிலம்பாடி கடா, சரியான கடா, புல்செலியோட இருக்குது. ஆனா போய் போய் வண்டியில தட்டி வருது. மூளைக்குண்ணா வாங்க. தென்காசி வியாபாரி. எட்டாயிரம் வருவீங்களா பாப்பா?
எட்டாயிரம் ஒரு 2 வாரமா வரோம்.
அப்படியா?
ஆமா.
வெள்ளிக்கிழமை வருவீங்களா சனிக்கிழமை வருவீங்களா?
இல்ல, வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை அங்க முக்கூடல் சந்தையை முடிச்சுட்டு அப்புறம் கிளம்பி வருவோம்.
அப்படியே கிளம்பிடுவீங்க. ஒரு சாப்பாடை போட்டு வந்தால
ஆமா, அப்படி கிளம்பி. ஆமா, சாப்பாடு போட்டு அதனால கிளம்பி வர்றதுதான்.
எப்படி இருக்கு அங்க தென்காசி திருநெல்வேலி வியாபாரத்துக்கும்?
வேற இங்க வந்து விலை ரொம்ப அதிகமா தான் இருக்கு. வாங்க முடியல, குட்டிலாம் வாங்க முடியல.
குட்டி வாங்க முடியாது, விற்கவே முடியுதா?
வாங்க முடியல. இல்ல, விற்கிறது விற்கலாம். அங்க இருந்து கொண்டு வந்தனால இங்க வித்துடலாம் போல இருக்கு. இங்க வாங்கி விற்கிறது வந்து சாத்தியம் இல்லாம ஒன்றா இருக்கு.
கஷ்டம்.
பெரிய லெவல்ல விலை சொல்றாங்க.
இதெல்லாம் எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி? ஒண்ணுனா
இது வந்து 18,500 சொல்றோம்.
ஒரு கிடா.
ஆமா, அந்த ஒரு கிடா மட்டும். மத்த எல்லாமே 14 ரூபா சொல்றோம். மூணும் சேர்ந்து ஒட்டுக்கு 14 ரூபா கிரையும் சொல்றோம்.
14 14 14. கறி மதிப்புல எவ்வளவு இருக்கும்?
சரி மதிப்பு இது எல்லாமே 14 கிலோ இருக்கும். இது வந்து ஒரு 20 கிலோ இருக்கும்.
20 கிலோ இருக்கும்ண்ணா.
ஆமா, எதுவுமே பல் போடல.
சரி, நாளைக்கு எந்த ஊர் சந்தைக்கு போவீங்க?
நாளைக்கு ரெட்டியார்பட்டி போவோம்.
ரெட்டியார்பட்டி.
ஆமா, இங்க வித்தா பார்ப்போம், இல்லைன்னா ஆமா, நைட்டு கிளம்பி நாளைக்கு காலைல ரெட்டியார்பட்டி போயிடுவோம்.
இன்னைக்கு நைட்டு கிளம்பிடுவீங்க.
ஆமா,
இப்படி தொடர்ந்து வந்தாச்சுன்னா ஒரு ஐடியா கிடைச்சிருங்களா?
இல்ல ஐடியாலாம் எங்களுக்கு எல்லாம் இருக்கு. பட் இங்க விலைவாசி சொல்றது வந்து எல்லாமே இங்க ஆட்டுக்கு நிறைய பேர் வந்து வாங்குறதுனால விலை வந்து அதிகமா சொல்றாங்க. அதனால குட்டிகள் வந்து தீர மாட்டேங்குது.
ஓ
பெரிய கடாய்கள்லாம் எந்த கடாய் கேட்டாலும் 40,000 50,000ங்காங்க.
அம்மா விற்குது, அதையும் ஒன்று ரெண்டு பேர் வாங்கிட்டு போறாங்களா?
இல்ல விக்குது. அது ஆட்டுக்குன்னு வாங்குறவங்க வாங்குவாங்க.
மனசார வாங்க.
மற்றபடி வியாபாரிகள் வாங்கி கோயில்களுக்கு இல்ல முஸ்லீம் நண்பர்களுக்கெல்லாம் விற்கிறது வந்து இப்போதைக்கு சாத்தியக்கூறு கிடையாது, கஷ்டமா தான் இருக்கு.
கோயில் வியாபாரிகள் இந்த பக்ரீத் இந்த மாசம் ஃபுல்லா இனிமே பக்ரீத் சீசன் ஆரம்பிச்சிட்டலாம்,
ஆமா ஆமா, பக்ரீத் சீசன் ஆரம்பிச்சுட்டு இன்னும் ஒரு மாசம் வியாபாரம் நல்லா இருக்கும். செம்பிளி வியாபாரம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், ஜம்முன்னு இருக்கும்ண்ணா.
ஆமா ஆமா.
சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரி.
ஓகே, லைவ் பொட்டு குட்டிகள், எட்டயபுரம் பொட்டு குட்டிகள், பொடி குட்டிகள். வாங்க அப்படியே பார்ப்போம்.
தம்பி வாங்கிருக்கீங்களா? விற்க தான் கொண்டு வந்திருக்கீங்களா? சரி, அந்த பொட்டு குட்டி எல்லாம் பார்த்தாச்சு கிட்டத்தட்ட. எல்லாம் ஜோடி 11 ரூபா 12 ரூபா சொல்லுவாங்க. 10 ரூபா 10 11 ரூபாய்க்கு உள்ள வாங்கலாம். அதான் நிலவரம் அன்னைக்குள்ள. 10 ரூபாய்க்கு வேணா லாபம். சரி, இதுவும் அதே தான். எவ்வளோ அண்ணாச்சி விலை? எவ்வளோ அண்ணாச்சி?
வாங்கண்ணே.
வாங்க வாங்க.
வாங்கண்ணே.
எந்த ஊர்ல குட்டிகள் அண்ணாச்சி இது?
இது வந்து நம்ம ஏழுவட்டி.
ஏழுபட்டி.
ஆ.
எத்தனை கொண்டு வந்தீங்க?
6 கொண்டு வந்திருக்கு.
எப்படி கேக்குறாங்க மக்கள்?
மக்கள் விதமா ஒரு 12 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஜோடி 12 ரூபா.
ஆமா.
பரவாயில்லையா, அப்போ விலை நெருங்கிடலாம்.
விலை காணாது.
ஆனா அது எவ்வளவு சொல்றீங்க? எவ்வளோனா கொடுக்கலாம்?
13 ரூபான்னு கொடுக்கலாம்.
கூட 1000 ரூபா தான் வித்தியாசம்னா?
ஆமா, ஆளை கூட்டுவாங்க, போட்டு விட்டுருவோம்.
கொடுத்துடலாண்ணா.
ஆ.
இது எப்படி வளர்ச்சிக்கு எப்படி இருக்கும்?
வளர்ச்சி
வளர்ச்சி எப்படி இருக்கும்? நல்லா வளருமா?
நல்லா வளரும்.
வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்கும்.
போய் தொழுவுல மூடக்கூடாது, இறைய போடணும், அதான் வளரும்.
சரி சரி. ஆனா கலர் சூப்பர்ண்ணா.
ஆ, colour super.
இந்த டார்க் கலருக்கு மதிப்பு கூட.
ஆமா ஆமா.
கரா பொட்டு இதெல்லாம்.
ஆமா.
சரி, ரொம்ப நன்றி.
ஆ.